விளையாட்டுல மட்டுமல்ல மதுரையை முக்கிய தொழில் மையமாக உயர்த்துவதற்கு முதலீட்டாளர் மாநாடு நடத்தி வேலைவாய்ப்பு நாம கொண்டு வரோம் ஒன்றிய என்ன நம்ம பகோடா வைக்க போங்க இதுதான் தரம் நம்ம இளைஞர்களுக்கு மதுரையில பெரிய வேலை வாய்ப்புகள் இருக்கணும் நாங்க அதுக்காகத்தான் மாட்டுத்தாவணியில டைடல் போங்க அமைக்கிறோம் ஆனா ஒன்றிய அரசு என்ன என்ன பண்றாங்க மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேணாம் வேணும்னு நாம கேட்ட அதை வேணாம்னு சொல்றாங்க சப்பையான காரணங்களை எல்லாம் சொல்லி நிராகரிக்கிறாங்க அது மட்டுமல்ல பாஜக தலைவர்கள் மதுரைக்கு மெட்ரோவே தேவையில்லை வேற பேசுறாங்க சரி இவங்க சொல்ற லாஜிக் அடிப்படி பார்த்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கிற பாட்னா ஆக்ரா இந்தூர் எல்லாம் அங்க மெட்ரோ ரயிலுக்கு எப்படி ஒப்புதல் கிடைச்சது ஏன் எங்க மதுரையில் மெட்ரோ ரயில் ஓடக்கூடாதா மதுரைக்காரங்க உங்களுக்கு இலக்காரமா போச்சா எங்க அரசு இன்னும் மதுரைக்கு நாங்க என்னவெல்லாம் பண்ணிருக்கோம் சொல்லிட்டா இன்று திறக்கப்பட்டிருக்கக்கூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலம் கோரிப்பாளையம் ஜங்ஷன்ல மேம்பாலம் கட்ட பணி நடந்துகிட்டு இருக்கு பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தில் எழுபது பள்ளிகளை மேம்படுத்தி இருக்கிறோம் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் இருபத்தி எட்டு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு திராவிடர் நல வீட்டுவசதி திட்டத்தில் ஐம்பத்தி ஏழு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு காந்தி அருங்காட்சியகத்தில் விடுதலை போராட்ட வீரர்களுடைய கண்காட்சி நடந்துச்சு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் பி கே முக்கிய அவர்களுக்கு சிலையோடு கூடிய அரங்கம் அமைப்பு பணி வருது பெருங்காமலூர் தாய்களுக்கு நினைவு கட்டி திறந்து வச்சிருக்கிறோம் மொத்தமா சொல்லணும்னா கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் மதுரை மாவட்ட மக்களுக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கும் இதுவரைக்கும் நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்தாயிரம் வளர்ச்சி பணிகளை செஞ்சு தந்திருக்கிறோம் இப்போ ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு வளர்ச்சி பணிகள் நடந்துகிட்டு இருக்கு அறிவிப்பு எதுவும் இல்லையான்னு கேட்கிறது எனக்கு புரியுது ஆமா உங்களை புரிந்து கொண்டவன் நான் என்னை புரிந்து கொண்டவர்கள் நீங்கள் நமக்கு இடையில எந்த சக்தியும் இந்த மண்ணில் புகுந்து பிரிவினை உண்டாக்க முடியாது மதுரையின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது அதுக்காக மதுரைக்கான ஆறு புதிய அறிவிப்புகளை இங்கு அறிவிக்க நான் விரும்புகிறேன் முதலாவது அறிவிப்பு மதுரை மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பலகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட வைகாற்றின் வடகரையில் பிறகனூர் சுற்றுசாலை முதல் சக்குடி வர எட்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் நிலத்துக்கு செலவில புதிய சாலை அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு மதுரை மாநகரின் முக்கிய பகுதிகளான மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மாசி வீதிகள் வெளி வீதிகள் புதூர் அண்ணா நகர் சந்தைப்பேட்டை தெற்கு வாசல் இசு காலனி ஆரப்பாளையம் அரசரடி புழங்கானத்தம் பைக்காரா உள்ளிட்ட பகுதிகளில் இப்ப இருக்கக்கூடிய பழைய பாதாள சாக்கடை குழாய்கள் அகற்றப்பட்டு புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு மதுரை கிழக்கு வட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தங்குடி உபரி நீர் கால்வாய் ஏழு கோடி ரூபாய் செலவில் தடுப்பூசி வரை கட்டப்பட்டு நிரந்தர வெள்ள தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் நான்காவது அறிவிப்பு மேலூர் வட்டத்தில் கேசம்பட்டி கிராமம் பெரிய அருவி நீர்த்தேக்கம் மற்றும் அதை சார்ந்த கண்மாய்கள் ரெண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும் மேலும் மேலூர் வட்டம் சூரப்பட்டி அருகே பாலாற்றின் குறிக்க ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டப்படும் ஐந்தாவது அறிவிப்பு மதுரை மேற்கு வட்டத்தில் இருக்கக்கூடிய கொடிமங்கலம் மேலமாத்தூர் புதுக்குளம் மற்றும் விளாச்சாரி விளாச்சேரி கிராமங்களில் இருக்கிற பல்வேறு ஏரிகள் மற்றும் கால்வாய்கள் பத்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு வாடிப்பட்டி வட்டம் அரங்காநல்லூர் ஒன்றியத்தில் சாத்தையாறு அணை முதல் வைகாசிப்பட்டி வரை இருக்கக்கூடிய சாலை முடுவார்பட்டி முதல் சல்வார்பட்டி வரை இருக்கக்கூடிய சாலை மற்ற பாலமேடு முதல் வேம்பரலை வர இருக்கக்கூடிய சாலை ஆகியவை ஒரு கோடிய ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் வனத்துறையின் அனுமதி பெற்று அது மேம்படுத்தப்படும் ஆக இந்த எல்லாம் நான் வெறும் அறிவிச்சுட்டு போற மட்டும் இது விரைவில் தொடங்கப்படும் ஆக சிந்தனை எல்லாம் வளர்ச்சி முன்னேற்றம் தான் ஆனா சில கட்சிகளுக்கு எப்போதுமே கலவர சிந்தனை தான் தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி நம்முடைய வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தலாம் நினைக்கிறாங்க காலங்காலமா கார்த்திகை தீபத்துக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில தீபம் ஏத்துறது மாதிரி கடந்த மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பால தீபம் ஏற்றப்பட்டுச்சு அதன் பிறகு அதே நேரத்தில் உச்சிப்பிள்ளையார் கோயில் தீப மண்டலத்திலையும் தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி பதினாறு கால் மண்டபத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல சொக்கப்பான் ஏற்றி சாமிக்கு ரக்ஷை சாத்தப்பட்டுச்சு இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்தர் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் முறையா நடந்துச்சு இதெல்லாம் உள்ளூர் மக்களுக்கு உண்மையா பக்தர்களுக்கு நல்லா தெரியும் அவங்க எல்லாம் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போனாங்க ஆனாலும் இப்ப என்ன காரணத்துக்காக பிரச்சனை நடக்குது இந்த பிரச்சனையை கிளப்புற கூட்டத்தோட நோக்கம் என்ன இதுவும் மக்களுக்கு நல்லா தெரியும் ஆன்மீகம் என்பது மன அமைதிய நிம்மதியை தந்து மக்களை ஒற்றுமையா இருக்க வைக்கணும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும் இதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும் ஒரு சிலருடைய அரசியல் லாபங்களுக்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்கி சமூகத்தை சதி செயல்கள் அது நிச்சயமா ஆன்மீகம் அல்ல அது அரசியல் அதில் கேடுகட்ட மலிவான அரசியல் தீபம் எங்கே ஏற்றப்படணுமோ எப்ப எப்போ ஏற்றப்படணுமோ அங்க வழக்கம் போல சரியா முறையா ஏற்றப்பட்டிருக்கு நான் இன்னும் பெருமையோடு பக்த பெருமக்களுக்கு சொல்றேன் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு நாள்ல நல்லா கவனிங்க ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு நாள்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் இப்ப அந்த எண்ணிக்கை இன்னும் கூடி இருக்கும் இப்படிப்பட்ட அரசை பார்த்து ஆன்மீகத்துக்கு அப்படி சொல்ற உள்நோக்கம் என்னன்னு உண்மையான பக்தர்களுக்கு தெளிவா தெரியும் அறத்தை கொண்டாடக்கூடிய அமைதியான மாநிலமாகத்தான் தமிழ்நாடு இருக்கு மதுரை மக்கள் கிட்ட சொன்னா வாங்க வாங்க வரவேற்பாங்க அதுவே வன்முறையை தூண்ட கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா மதுரை ஸ்ட்ராங்களை சொல்லணும்னா கலவரம் தெரியுமா புடான் விரட்டு அடிச்சு விரட்டடிப்பாங்க அமைதியின் பக்கம் நிற்கிற மதுரை மக்களுக்கு நான் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுகிறது தெரிவித்துக்கிறேன் நம்முடைய எதிரிகள் டெல்லியில் இருந்து நமக்கு எத்தனை இடைந்தர்கள் கொடுத்தாலும் நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் போட்டாலும் எல்லாத்தையும் மீறி இந்தியாவிலே நம்பர் ஒன் வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு எங்களுடைய வளர்ச்சி பயணத்தை உங்களால் தாங்கிக்க முடியல அதனால நீங்க போடுறீங்க நீங்க எப்படி பந்து வீசினாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை அடிக்கிறது சிக்ஸர் தான் அந்த டீமுக்கு தோதான அடிமைகள் சிக்கலாம் பழைய அடிமைகள் புதிய அடிமைகள் பி டீம் சி டீம்னு உருவாகலாம் ஆனா கடைசியில் டோர்னமெண்ட்ல சாம்பியன் தான் அங்குதான் பதினைஞ்சாவது இருந்து ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயனடைய கூடிய ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளோடு சேர்த்து விடுபட்ட மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை தரப்போகிறோம் கட்டணம் இல்லா விடியல் பேருந்து பயணம் நான் முதல்வன் புதுமை பெண் தமிழ் புதல்வன் எண்ணற்ற திட்டங்களை அந்த திட்டத்தினால தமிழ்நாடு மேலும் உயரும் எங்களின் சாதனை பயணம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவியிலும் உங்கள் ஆதரவோடு தொடரும் மக்களுக்கான நன்மைகள் பெருகும் இங்க திறன் இருக்கக்கூடிய மதுரை மக்கள் தான் நம்பிக்கையில சொல்றேன் அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியா பழகிற பாசக்கார மதுரை மண்ணிலிருந்து உறுதியாக சொல்றேன் எங்க தமிழ்நாட்டில் என்றைக்கும் பெரியார் தீபம் தான் குளிரும் உங்களால் அதை தடுக்க முடியாது எதிர்த்து கேட்க ஆள் இருக்கு உள்ள பெரியார் உள்ள பெரியார் எத்தனை இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் அதே ஃபயரோட திராவிட மாடல் அரசுதான் தொடரும் நன்றி வணக்கம்